Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தலைமுடி நன்கு கருப்பாக வளர வேண்டுமா? இதை பின்பற்றுங்கள். இயற்கையான முறையில் தலைமுடி நன்கு கருப்பாகவும் நீண்டும் வளர ஏற்ற அரிய வகை மூலிகைகள் உள்ளன. இவை இளம் வயதில் ஏற்படும் இளநரையை போக்கி முடிக்கு நல்ல பொலிவை தருகிறது. முடி அடர்த்தியாகவும் நீண்டும் வளர சாதா மஞ்சளை நல்லெண்ணெயில் காய்ச்சி வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளித்து வரவும். முடி நன்றாக வளர கேரட், எலுமிச்சம்பழச்சாறு கலந்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தேய்த்து வரலாம். செம்பட்டை முடி நிறம் மாற மறிக்கொழுந்து இலையையும் நிலாவரை இலையையும் சம அளவு எடுத்து மையாக அரைத்து தலைக்கு தடவி வந்தால் சில நாட்களில் நிறம் மாறும். முடி நன்கு வளர செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி தடவ முடி நன்கு வளரும். தலைமுடி உதிர்வதை தடுக்க கோபுரம் தாங்கி இலைசாறு நல்லெண்ணெயில் காய்ச்சி தலைமுழுகினால் தலைமுடி உதிராது. இளநரை கருப்பாக நெல்லிக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் இளநரை கருமை நிறத்திற்கு மாறும். முடி கருமையாக, முடி உதிர்வது நிற்க காய்ந்த நெல்லிக்காயை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி தேய்த்து வரலாம். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தலைமுடி நன்கு கருப்பாக வளர வேண்டுமா? இதை பின்பற்றுங்கள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.